அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் OM Vastu Sivanathan யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு இடத்தின் பிரதானமாக கருதப்படுவது வடகிழக்கு மூலையாகும். இந்த பிரபஞ்சத்தில் உயிரினங்களாக கருதப்படும் ஓர் அறிவு தாவரம் முதல் பகுத்தறிவு கொண்ட மனிதன் வரை அனைத்துமே பஞ்சபூதங்களின் கூற்றாகும். உயிரற்ற ஜடல் பொருட்களிலும் பஞ்சபூதங்களின் கூற்று செயல்பாடுகள் இருக்கும். இதன் அடிப்படையில் இயற்கையோடு ஒத்து நாம் ஒரு கட்டிடம் கட்ட நினைக்கும் பொழுது அதன் பஞ்சபூதங்களின் தன்மையை தன்மைக்கு ஒப்பும் வகையில் அதனை நாம் நம் வசப்படுத்தி கொள்ளுமாறு அமைக்க வேண்டும். அந்த வகையில் Vastu வின் பிரதானமான கருதப்படுவது வடகிழக்கு மூலையாகும். இம்மூலை பஞ்சபூதங்களின் முதல் கூறான நீரின் இருப்பிடமாக கருதப்படுகிறது. இது ஈசானி மூலை, வடகிழக்கு மூலை என்று அழைக்கப்படுகிறார். ஈசானி மூலை என்றதும் இது ஈசனுக்குரிய மூலை என்று பலரால் கூறப்பட்டு வருகிறது. இது தவறான கருத்து என்பதே அறிவியல் கூறும் உண்மையாகும். வடகிழக்கு மூலை ஆற்றல் வரும் மூலையாகவும் கருதலாம். அது மட்டுமல்லாமல் வடகிழக்கு மூலை என்பது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய மூலையாகவும் கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இம்மூலை நீரின் ஆதாரம் என்பதால் வீட்டிற்கு வடகிழக்கு மூலையில் கிணறு, ஆழ்துளை கிணறு, மழைநீர் சேமிப்பு தொட்டி, சம்பு இது போன்ற விஷயங்களை நாம் அங்கு அமைத்து கொள்ளலாம். மேலும் வடகிழக்கு மூலையில் குழந்தைகள் படிப்பதற்கு நிறைய திறப்புகளுடனும் அந்த ரூமை அமைக்கலாம். அந்த அறையில் தியானம் செய்வதற்கு பெரியவர்கள் படுத்து உறங்கும் அறையாகவும் அமைத்து கொள்ளலாம். வடகிழக்கு உள்மூலையில் வரக்கூடாதவை: பூஜை அறை வரக்கூடாது, உள்மூலை படிக்கட்டு, வெளி மூலை படிக்கட்டு, குடும்ப தலைவன் தலைவி படுத்து உறங்கும் அறையாகவும் வரக்கூடாது, மேல்நிலை தண்ணீர் டேங்க், ஓவர் டேங்க் வரக்கூடாது, கீழே செப்டி டேங்க் வரக்கூடாது, வெளி மூலையில் மரம் வரக்கூடாது, இபி பாக்ஸ், ஜெனரேட்டர், போர்டிகோ இது போல எதுவும் வராமல் பார்த்து கொள்வது மிக நல்லது. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.